கடகராசி நேயர்களுக்கு இப்போ வந்து நம்ம என்னென்னலாம் பயன்படுத்தலாம், என்ன பூக்களை பயன்படுத்தலாம், என்ன கயிறை கையில கட்டுவது, எந்த உணவை உட்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். கடகராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து நம்ம என்ன பூக்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா சூரியகாந்தி, சாமந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, இந்த பூக்களை வந்து நீங்க பயன்பாட்டில் வைக்கலாம். இது இறைவனுக்கு பயன்படுத்திக்கலாம், உங்க தலையிலும் வைக்கலாம். இந்த நீங்க எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் சாதிக்கணும், ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, அதுல உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்கும்னா சூரியகாந்தி பூக்களை எடுத்துட்டு போங்க. கையில சும்மா எடுத்துட்டு போங்க. சும்மா எடுத்துட்டு போகும்போது அந்த பூக்களால் உங்களுக்கு வைப்ரேட் ஆகி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். பேச்சு திறன் அதிகமாக இருக்கணும்னா நீங்க பேசும்போது உங்க பேச்சை வந்து எல்லாரும் உன்னிப்பாக கவனிக்கணும்னா ஒரே ஒரு கிராம் எடுத்து வாயில வச்சுக்கோங்க. வாயில் வைத்துக்கொண்டு அப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா உங்க பேச்சு திறனுடைய சாதனைகள் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு அதாவது கடகராசிக்காரர்கள் கையில் கட்ட வேண்டிய கயிறு வந்து பச்சை நிற கயிறாக இருக்கணும். திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த கயிறை வாங்கி கட்டுவது மிகுந்த நன்மையை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க கொடுக்கிற எல்லா பொருளும் உங்களுக்கு ரெட்டிப்பாக மாறக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு வார்த்தை பேசும்போது தன்னை தான் என்ற ஆணவத்துடன் பேசுற தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேச்சில் கவனமாக இருக்கணும். அதனால் நீங்க பேசுவதற்கு முன்னு சிவாய நமகா அப்படிங்கிற ஒரு பேச்சு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேச்ச ஆரம்பிச்சீங்கன்னா மிக சிறந்த நற்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க வந்து கும்பிட வேண்டிய தெய்வ வழிபாடு வந்து நடராஜ வழிபாடு மிக சிறந்த நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டாளுடைய வழிபாடுகள் முறைகளும் உங்களுக்கு சிறந்த பலனை தரும். ஆண்டாள் கோயில போய் ஆண்டாளுக்கு மாலை சாத்தி விட்டு அந்த மாலையை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை உங்க வீட்டில் நிலவாசல் கட்டி தொங்க விடும் போது தீய சக்திகளோ தீய எண்ணங்களோ உங்களுக்கு வெளியே வராது, தீயவர்களா உங்களுக்கு தாக்குதல் இருக்காது. இது வாரம் வாரமும் ஆண்டாள் கோயில போய் ஒரு மாலையை போட்டுட்டு மாலையை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த மாலை வந்து உங்க வீட்டு நிலவாசல் தொங்கும் போது உங்க வீட்டில் ஒற்றுமை நிலவும். திருமண வாய்ப்பு இல்லாதவர்கள் கூட திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆனா ஆண்டாள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஆண்டாள் கிட்ட ஒரு மாலையை போட்டுட்டு அந்த மாலையை ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு நிலைவாசலில் கட்டி தோரணமாக தொங்க விட்டுற மாதிரி தொங்க விட்டுக்கிட்டே வாங்க. வாரம் வாரம் பண்ணிட்டே வரும்போது அதில் மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து காவி கலர் பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும். காவி கலர்னா ஆரஞ்சு கலர் பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும். அப்படி ஆரஞ்சு கலர் பயன்படுத்துறது ஆரஞ்சு ஆரஞ்சு கலரை யாருக்காச்சும் தானமா ஆரஞ்சு பழத்தை தானம் வாங்கி கொடுக்குது. இப்போ நோயாளிகளை பார்க்க போறீங்கன்னா ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நோயின் தாக்கம் குறையும், உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய அளவு கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது போக நீங்க வந்து படுக்கும் போது பக்கத்தில் நீரை பக்கத்தில் வைத்து தூங்குவது மிக சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து நீங்க வந்து நெருப்புத்தன்மையை யாருக்காச்சும் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நான் நெருப்பை எப்படி தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது நீங்க தெரியாது. நெருப்பை எப்படி தானம், சில வீட்டுல வந்து அதாவது தீக்குச்சி, ஒருத்தர் வந்து தீப்பிடி கேட்டாங்கன்னா தீப்பிடி வாங்கி கொடுத்தல், அதுல இருந்து நெருப்பு கண்டிப்பாக தீப்பிடி வாங்கினா என்ன பண்ணும், நெருப்பு தான் வரும். அதனால தீப்பிடி யாருக்காச்சும் தானம் வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹோமம் குண்டத்துக்கு வந்து ஏதாச்சும் தானம் பண்ணி கொடுக்கறது. இந்த மாதிரி நெருப்புக்கு சாந்தப்படுத்தல், நெருப்புக்கு உணவு கொடுத்தல், இந்த மாதிரி பண்ணும்போது நெருப்புக்கு ஹோமம் வந்து நெருப்பு தன்மை, அதுக்கு உணவு கொடுக்கணும். அதை ஹோமத்துல போடுறாங்க பழங்களோ ஸ்வீட்டு அதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது அது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதனால கடகராசிக்காரர்கள் நெருப்புத்தன்மையை கரெக்டா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் நிறைய இதா இருக்கும். அப்புறம் நீங்க பயன்படுத்த வேண்டிய கலரு வந்து உடம்புல போட வேண்டிய கலரோ தானம் கொடுக்க வேண்டிய கலரோ அது ஃபேண்டா கலர் அப்படின்றத எடுத்துட்டோம். சாரி, ஃபேண்டா கலர் தான் ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிறோம். ஆரஞ்சு கலர் எடுக்கிறோம். அதே சமயம் எதை வந்து நீங்க விரயம் பண்ணக்கூடாது, நீரை யாருக்கும் எக்காரணம் கொண்டு கொடுக்கவே கூடாது. அது கொடுத்தால் உங்களுக்கு நெகட்டிவாக உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கால் பாதத்தில் போட வேண்டிய செருப்பு என்னன்னா, நீங்க போட வேண்டிய செருப்பு வெள்ளை நிற செருப்புகளை போடுவது மிக சிறந்த பலனை தரும். அது அப்ப கொடுக்க வேண்டிய பொருட்கள் வந்து அதாவது ஆரஞ்சு கலர் பொருட்களை நீங்க திருப்பி கொடுக்கும்போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தரும் அப்படிங்கிறது. அதிகமாக கோபங்கள், அதிகமான அதிகாரத்தன்மை இருக்கும்போது கொஞ்சம் வந்து உங்களுடைய தன்மையிலிருந்து நீங்க விலகிற மாதிரி இருக்கும். அதனால பேச்சில் உஷ்ணம் இல்லாமல் நிதானமாக பேச்சுக்களை எடுங்க. தாய்மேல் அன்பாக இருப்பது மிக சிறந்த ஒரு ரெமடியாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இறைவனுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், இந்த நடராஜர் வழிபாடும் சரி, சிவ வழிபாடும் சரி, உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதை விட ஆண்டாள் வழிபாடு வந்து திருமணம், இந்த ராசியில வந்து திருமண விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, குடும்ப விஷயம் நடப்பதற்கு ரொம்ப போராடுவீங்க. குடும்பத்தில் கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால அந்த மாதிரி விஷயத்தை கவனமாக செலுத்தி இறைவனுக்கு நைவேத்தியங்கள் வந்து அதாவது கோதுமை ரொட்டி, கோதுமையில் இனிப்பு கலந்த ரொட்டிகளை சுட்டு இறைவனுக்கு படைக்கும் போது உங்களுக்கு சிறந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதெல்லாம் பண்ணி இறைவனுடைய முழுமையான அருள் பற்றி இப்ப கடகராசிக்காரர்கள் எல்லா செல்வ வளம் பெற்று கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய முழு தகுதியும் உடையவர்களாக மாறிவிடுவீர்கள். கடகராசிக்காரர்கள் அடிக்கடி பார்க்க வேண்டிய சின்னம் வந்து சூரியன் உதயமாகிற மாதிரி சின்னங்களை பார்ப்பது, உதய சின்னத்தை பார்ப்பது மிக சிறந்த நல்ல பலனை தரும். இங்க கடகராசிக்காரர்கள் இந்திரனுடைய போட்டோ வைத்து கிழக்கு திசையில் வைத்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மாற்றங்கள் நிறைய வரும். அதே போல் உங்க வீட்டில் நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய உணவுகளில் கோதுமை, கோதுமை ரொட்டி இதெல்லாம் நெய்வேத்தியத்துக்கு மிக சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் கடகராசிக்காரர்கள் அதாவது இறைவன் சிவ வழிபாடு, நடராஜர் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு சிறப்பு போல் உங்களுடைய தந்தை பூர்வீகம் சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வருவது மிக சிறந்த நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. பக்கத்தில் வைத்து நீர் வைத்து தூங்கும் போது, ஆழ்ந்த தூக்கம் வரும்போது கனவுகள் மற்ற எதுவும் வராது. அதனால நீரினுடைய தன்மை மறுநாள் காலையில எடுத்து அதை குடிக்கவோ எதுவும் பண்ணக்கூடாது. அது ஏதாச்சும் செடிகளுக்கு ஊற்றி விடுவது மிக சிறந்த பலனை தரும். இது வந்து என்னன்னா, சூரியன் வந்து ரொம்ப அதிகமாக வலிமை பெற்று இருந்தால் உடலில் வந்து அந்த எலும்புகள் வந்து கொஞ்சம் வளைவும் தன்மையுடனும் கொஞ்சம் அதிகமான எலும்புடைய குரோத் அதிகமாகும் போது வளைவு தன்மை ஏற்படும். இந்த மாதிரி தன்மை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சூரியனோட தன்மை அதிகமாக எக்ஸிட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து சூரியனார் வழிபாடு பண்ணிட்டு நீங்க பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால உங்களுடைய பேச்சினுடைய ஆணவத்தை கொஞ்சம் குறைப்பது மிக சிறந்த பலனை தரும். அதனால கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பேசும்போது ஐயோ கடகராசினா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய ஸ்தானம் அதான் அமைதி, உங்களுடைய பேச்சில் அதிகாரம் மட்டும்தான் இருக்கும். நீங்க உருவத்தால் அமைதி தோற்றம் கொடுப்பீங்க, ஆனா பேச்சில் ரொம்ப அதிகார திமிர்கள் அதிகமாக இருக்கும். அதனால நீங்க அடிக்கடி நடராஜருக்கு அபிஷேகங்கள், சந்தன அபிஷேகமும் இளநீர் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் நடராஜருக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்க இருக்க உங்கள் பேச்சினுடைய அளவின் தன்மை குறையும். எல்லாரையும் வசீகரிக்கும் தன்மையுடையவர்களாக இருப்பீங்க. எப்படியுமே உங்க கடகராசிக்காரங்க உங்க வீட்டுல குடும்பத்தில் யாராச்சும் உயர் அதிகாரிகளாக மாறக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பீங்க. அது நீ இப்ப இல்லாட்டா கூட குழந்தைங்க வந்து அந்த தன்மை உடையவர்களாக மாறுவாங்க. இந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டா பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் லைஃப்ல நிறைய வளர்ச்சிகள் கொடுக்கக்கூடிய ராசியாக மாறிவிடும். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரும்போது மாறி மிகப்பெரிய வெற்றி அடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.